தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். வேல்சிங்கம் அன்னை மரியாவின் வரலாறு. 11ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தின் நார்ஃபோக் மாகாணத்தில் உள்ள வேல்சிங்கம் என்ற சிறிய கிராமத்தில் ரிச்சல்டிஸ் டி ஃபாவர்சஸ் என்ற ஒரு பக்தியுள்ள பெண்மணிக்கு அன்னை மரியா அளித்த காட்சியிலிருந்து வேல்சிங்கம் அன்னையின் பக்தி தொடங்குகிறது. இந்த நிகழ்வு இங்கிலாந்தின் மிக முக்கியமான ஆன்மீக மையங்களில் ஒன்றாக வேல்சிங்கம் உயர்வதற்கு வழிவகுத்தது. கிபி 1061ஆம் ஆண்டில் ரிச்சல்டிஸ் என்ற விதவைக்கு அன்னை மரியா 3 முறை காட்சியளித்தார். அந்த காட்சியில் இயேசுவின் பிறப்பு அறிவிக்கப்பட்ட நசரேத்தில் உள்ள புனித இல்லத்தை அன்னை மரியா அவருக்கு காண்பித்தார்.
மேலும் அதே போன்ற ஒரு இல்லத்தை வேல்சிங்கத்தில் கட்டுமாறும், அது கடவுளின் அவதாரத்தின் மகிழ்ச்சியை நினைவு கூறும் இடமாக இருக்கும் என்றும், அங்கு வேண்டிக் கொள்பவர்களுக்கு இறையருள் கிடைக்கும் என்றும் அன்னை மரியா அறிவுறுத்தினார். இந்த தெய்வீக வழிகாட்டுதலின்படி ரிச்சல்டிஸ் அந்த புனித இல்லத்தை அங்கு கட்டினார். மரத்தால் கட்டப்பட்ட இந்த சிறிய இல்லம் இங்கிலாந்தின் நசரேத் என்று அழைக்கப்பட்டது. விரைவிலேயே இந்த இடம் இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பாவிலிருந்தும் வரும் திருப்பயணிகளை ஈர்க்கும் ஒரு முக்கிய புனித தலமாக மாறியது. பிற்காலத்தில் அந்த புனித இல்லத்தை பாதுகாப்பதற்காக ஒரு பெரிய தேவாலயம் கட்டப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக இங்கிலாந்தின் அரசர்கள் மற்றும் ராணிகள் உட்பட எண்ணற்ற திருப்பயணிகள் வேல்சிங்கம் அன்னை மரியாவின் ஆசிகளை பெற இங்கு வந்தனர். குறிப்பாக மன்னர் 8ஆம் ஹென்றி கூட தனது ஆட்சியின் ஆரம்ப காலத்தில் இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து அன்னை மரியாவிடம் பக்தி செலுத்தினார். 16ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் ஏற்பட்ட மத சீர்திருத்தத்தின் போது இந்த புனித தலம் பெரும் அழிவை சந்தித்தது. மன்னர் 8ஆம் ஹென்ரியின் ஆணையால் வேல்சிங்கம் தேவாலயம் அழிக்கப்பட்டது. அன்னை மரியாவின் திருவுருவச் சிலை லண்டனுக்கு கொண்டு செல்லப்பட்டு பொது வெளியில் எரிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து வேல்சிங்கத்திற்கான திருப்பயணிகள் வருகை தடைப்பட்டது. சுமார் 300 ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்த வேல்சிங்கம் திருத்தலம் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் மீண்டும் புத்துயிர் பெற்றது. கத்தோலிக்க மற்றும் ஆங்கிலிக்கன் கிறிஸ்தவர்களின் பெருமுயற்சியால் புனித தேவாலயங்கள் கட்டப்பட்டு அன்னை மரியாவின் புதிய திருவுருவச் சிலைகள் உருவாக்கப்பட்டன. இன்று வேல்சிங்கம் திருத்தலம் கத்தோலிக்க மற்றும் ஆங்கிலிக்கன் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு முக்கியமான புனித யாத்திரை மையமாக திகழ்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பாக தமிழ் கிறிஸ்தவர்கள் உட்பட உலகெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் இங்கு வருகை தந்து வேல்சிங்கம் அன்னை மரியாவின் பரிந்துரையை நாடி தங்கள் விசுவாசத்தை புதுப்பித்துக் கொள்கின்றனர். அமைதி, பக்தி மற்றும் தெய்வீக அருள் நிறைந்த இடமாக இங்கிலாந்தின் நசரேத் தொடர்ந்து விளங்கி வருகிறது.
அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. இகமதில் இருப்பவர் எம் துணையே, எங்களின் இனிய நல் இறையன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே.
ஆண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே, பெரம்பூரில் பேருடன் திகழ்பவளே, பேரருள் தாராயம் லூர்தன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.